Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பொங்கல் வந்து சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமையல் பண்ண தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறீங்கன்னா நீங்கள் வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப்பு வந்து பச்சை அரிசி வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய பண்ணுற பேருக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு கப்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே கப்பில் வந்து பாதி கப்பு வந்து பாசிப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து இதை கழுவிக்கோங்க. தண்ணி விட்டு கழுவுறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டியாவது நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு தண்ணியை வந்து ஊற்றிட்டு திரும்பவும் கூட கழுவி நல்லா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை கழுவுற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கழுவ கழுவ பார்த்தீங்கன்னா அந்த வந்து தண்ணி வந்து நம்ம கலர் மாறாமல் அந்த மாதிரி ஒயிட் கலரில் மாறாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கழுவிக்கோங்க. மூணு வாட்டி கழுவுனா கூட நாலு வாட்டி கூட நீங்கள் கழுவி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த நம்ம ஒரு கப்பு வந்து அரிசி பச்சை அரிசி யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ரெண்டு கப்பு வந்து இந்த கிளாஸில் வந்து ஊற்றி ஊற்றிக்கோங்க. நம்ம இந்த கப்பில் தான் நம்ம வந்து பச்சை அரிசி எடுத்திருக்கோம். அதே கப்பில் வந்து பாதி கப்பு வந்து நம்ம பாசிப்பருப்பு யூஸ் பண்ணதுனால அந்த கப்பில் பாதி கப்பு வந்து ரெண்டு வாட்டி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பாக ஊற்றினாலும் சரி, பாதி கப்பாக ஊற்றினாலும் சரி, இந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பக்குவம் வந்து கரெக்டாக வரும் நமக்கு. இது அரிசியும் பருப்பையும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு விசில் நல்லா வர வரைக்கும் நல்லா வந்து வச்சுக்கோங்க. அது விசில் வந்துட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏலக்காவும் வெல்லமும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய் பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. பொங்கலை பொறுத்த வரைக்கும் தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் பொடியும் யூஸ் பண்ணணும்னா ஏலக்காய் பொடியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. வெல்லம் வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துருவி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெல்லத்தை அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கரையிறதுக்கு லேட் ஆகும். அதனால் துருவி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டு விசில் வச்சதுக்கப்புறமா அரிசியும் பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து கரண்டியை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விடும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து வெந்திருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய் நம்ம தட்டணும் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்கன்னா வெல்லம், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுற போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்லம் வந்து அந்த சூட்லேயே நல்லா உருகி அது நல்லா ஜூஸியான ஃப்ளேவருக்கு நமக்கு வரும். அதனால் வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் எக்ஸ்ட்ரா இதில் வந்து ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது நமக்கு. வெல்லத்தில் இருக்க அந்த தண்ணியை நல்லா உருகி அந்த பொங்கல் வந்து அந்த பக்குவத்துக்கு நல்லா வரும் நமக்கு.
வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாவு வெல்லம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் வெல்லம் தான் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பாகு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பாவு வெல்லம் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து மண் இருக்காது. அதனால் வந்து நீங்கள் அப்படியே ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நார்மல் வெல்லம்னா நீங்கள் வந்து வடிகட்டி அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆனால் வந்து இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து ஆட் பண்ணணும். பொங்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நெய் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணவே இல்லை நெய். மூணு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து முந்திரியை போட்டு வறுத்துக்கோங்க. முந்திரியை வந்து வறுக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வரணும்னுலாம் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக வறுத்தாலே போதும். ஏன்னா பொங்கலுக்கு வந்து அந்த மாதிரி லைட்டாக வறுத்தா தான் அதை நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா திராட்சையை ஆட் பண்ணிக்கோங்க. திராட்சையை ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வெயிட் பண்ணுங்கள். நல்லா வந்து குண்டு குண்டாக நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமேலு இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து அந்த பொங்கலில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மூணு ஸ்பூன் நெய் பத்தலைன்னா நீங்கள் வந்து நீங்கள் நாலு ஸ்பூனு கூட நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் நெய் போதும்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த முந்திரி பருப்பை வறுத்துட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது கிளறும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது, கொஞ்சம் சிம்மில் வச்சு அந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொங்கலுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பொங்கல் வந்து ரொம்ப நேரம் வந்து கட்டியாகாமல் ஜூஸியான ஃப்ளேவருக்கு அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்ட்டு. இப்போ நீங்கள் வந்து சாப்பிட வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் பொங்கலே பண்ணாதவங்கன்னா கூட நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக எப்படி பண்ணணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவும் டைமும் எடுக்கலை, நம்ம சீக்கிரமாகவே பண்ணிட்டோம். நம்ம நம்ம சேனலில் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ஒன்ஸ் அகைன் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Take care and good bye.